அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 ரூபாய இப்ப நான் சொல்ற மாதிரி வச்சுட்டு நீங்க தூங்கினாலே போதும், உங்க தேவைக்கும் அதிகமாகவே பணம் உங்ககிட்ட சேர ஆரம்பிக்கும். கையில காசே இல்லைங்கிற சூழ்நிலை மாறி உங்க கையிலையும் பணம் புரள ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 2 அற்புதமான சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு 55ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அதே மாதிரி இன்னைக்கு பஞ்சமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது அளவில்லாத செல்வத்தையும் பேர் அதிர்ஷ்டத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அதே மாதிரி இன்னைக்கு ஆடி மாசம் 28ஆம் தேதி. இந்த 5ஐயும் 28ஐயும் சேர்க்கும் போது 528ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு வருது. அந்த வகையில இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த பணவசிய நேரம் ஒரு நாளைக்கு 2 அப்படி இல்லைன்னா 3 முறை, ஒரு சில சமயங்கள்ல 4 முறை நமக்கு வரும். இன்னைக்கு இந்த பணவசிய நேரம் 3 முறை நமக்கு வந்தது. அதுல ஒரு பணவசிய நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பணவசிய நேரம். இந்த பணவசிய நேரம் சாயங்காலம் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்ததா இன்னொரு பணவசிய நேரம் நைட்டு 10 மணி 6 நிமிடங்கள்ல இருந்து 10 மணி 24 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். 5 வெந்தயத்தை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எப்பயுமே இந்த வெந்தய பரிகாரம் எல்லாருக்கும் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோல 5 ரூபாயை பயன்படுத்தி பணவசியத்துக்கு நாம செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த 5 ரூபாய பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒண்ணு மஞ்சள் கலந்த தண்ணீர்ல, அப்படி இல்லைன்னா பிளெயின் வாட்டர்ல கூட நீங்க வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த 5 ரூபாயை பயன்படுத்தி தான் பல கோடிகளை ஈர்க்கிறதுக்கான பரிகாரத்தை இப்ப நாம செய்ய போறோம். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யும் போது இது நம்ம ஆழ் மனசுல பதியும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை இது மாற்றி அமைக்கும். அந்த வகையில இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேற எந்த வேலையும் செய்யாம அப்படியே படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்ற மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க.
அதாவது கடன் தீரணும், கஷ்டம் குறையணும், வீண் விரய செலவுகள் குறையணும், இந்த மாதிரி எந்த ஒரு எதிர்மறையான வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். நான் சாதாரணமா பரிகாரத்தை சொல்லிட்டு போயிடலாம். ஒவ்வொரு பதிவுகள்லையும் இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா இந்த மாதிரி மனநிலையில நீங்க பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும், உங்க வாழ்க்கையும் மாறும். என்னால யாரோட வாழ்க்கையாவது மாறுனா அது எனக்கு சந்தோஷம்தான். அதனாலதான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் டீட்டெயிலா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. I am a powerful money magnet, இந்த அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். இந்த மாதிரி 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு இப்ப நான் சொல்ல போற முக்கியமான இடத்துல இந்த 5 ரூபாயை வச்சுட்டு நீங்க தூங்குங்க. அது என்ன இடம்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடிக்கு முன்னாடி போய் இந்த 5 ரூபாய வச்சிருங்க. அதாவது உங்க வீட்டுல கண்ணாடி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எங்கேயுமே கண்ணாடி இல்லைன்னா உங்க பர்ஸ்ல கண்ணாடி இருந்தா கூட போதுமானது. அந்த கண்ணாடியில இந்த 5 ரூபாயும் அந்த இன்ஃபினிட்டி சிம்பலும் தெரியற மாதிரி நீங்க வச்சுட்டு தூங்குங்க. கண்ணாடிக்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை அதிகம். அதுல 5 ரூபாய் நாணயம் தெரியிற மாதிரி வைக்கும் போது நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அதுலயும் அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் கண்ணாடியில தெரியும் போது இது பல மடங்கு பணத்தை நமக்கு நிச்சயமா ஈர்த்து கொடுக்கும். பொதுவா இன்ஃபினிட்டி சிம்பலே பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதை கண்ணாடிக்கு முன்னாடி போய் வைக்கும் போது இது இன்னமுமே வேகமா அற்புதமான பலனை நிச்சயமா எல்லாருக்குமே கொடுக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் காசை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க பணத்தோட சேர்த்து வச்சிருங்க. ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் எப்ப உங்க கண்ணில் படுதோ அப்ப எடுத்து நீங்க செலவுகளுக்கு, அதாவது நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.